ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா கணக்கம் என் ஃப்ரெண்டு அவன் பேர் பிரசாத் நானும் அவனும் ஸ்கூல் காலேஜெலாம் ஒன்றா தான் படித்து முடித்தோம் பிரசாத் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஜெயந்தி அவங்க அப்பா இறந்து ஒரு பத்து வருஷம் மேலே இருக்கும் ஜெயந்திக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது வயசுலேயும் ஜெயந்தி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருப்பாங்க ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து பெண்கள் வந்து இயற்கையாகவே அழகாக இருப்பாங்க அதனால் என்னமோ தெரியாது வயசானாலும் அந்த அழகு அப்படியே தான் இருக்கும் காலேஜ் முடித்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஜாபுக்காக அப்ளிகேஷன் போட்டோம் என் ஃப்ரெண்ட நானும் இன்டர்வியூவும் போய் அட்டன் பண்ணோம் அப்போது பிரசாத்துக்கு மட்டும் ஜாப் கிடைச்சிது நாங்கள் இருக்கிறது சென்னையில் ஆனால் பிரகாஷ்க்கு வேலை கிடைச்சது பார்த்தீங்கன்னா பெங்களூரில் உடனே ஜெயந்தி வேலை கிடைக்கிறதே இந்த காலத்தில் கஷ்டம் உனக்கு வேலை கிடைச்சிருக்கு நீ பூ பரவாயில்ல அப்படின்னு அதுக்கு பிரசாத் நான் சொன்னால் இல்லைம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே இருந்துட்டோம் திடீர்னு பிரீனுனா எனக்கு கஷ்டமாக இருக்குது நான் வேலைக்கெல்லாம் போகல அப்படின்னா உடனே ஜெயந்தி இல்லை இல்லை போய் தான் ஆகணும் நீ வீட்டுக்கு இருந்து என்ன பண்ண போகிறேன் ஜாபுக்கு போனால் நம்ம கஷ்டம்லாம் இருக்கும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பிரசாதம் சரி நான் போய் ஒரு மாதம் பார்க்குறேன் வேலை பிடிச்சா வேலையில் இருப்பேன் இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொன்னான் ஜெயந்தியம் சரி முதல்ல நீ போனால் போதும்னு சொல்லிட்டு ஜாபுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க நான் தான் என் ஃப்ரெண்டை பிரசாத் எடுத்து போயிட்டு பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணிவிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன் ஜெயந்தி ஒன்று கால் பண்ணாங்க பிரசாத் இருந்ததால் எனக்கு எல்லா வேலையும் அவனே சனின்னு தான் இப்போ அவன் ஜாபுக்கு போனதால் நான் யாரை கேட்குறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னாங்க நான் ஒன்றே சொன்னேன் இல்லைம்மா உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சரின்னு சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து பிரசாத் எனக்கு ஃபோன் பண்ணான் போனியாடா அம்மாவை பார்த்தியா பிஎஸ்டியான்னு கேட்டான் இல்லைடா நான் இப்போ ஜாபுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்ல அதான் போக முடியலன்னு அப்பப்போ போய் பாடுறா அவங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படும் நீ தான் எல்லாமே பார்த்துக்கணும் அப்பாவும் இல்லை இல்லை அப்படின்னா சரிடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜெயந்தி கால் பண்ணேன் அம்மா சாப்பிட்டீங்களா என்ன பண்ணுறேன்னு கேட்டேன் இல்லை மணி எட்டு மணி தானே ஆகுது ஒரு பத்து மணிக்கா சாப்பிட்லான்னு சொன்னாங்க சரிம்மா ஏதாச்சும் திங்ஸ்லாம் வீட்டில் இருக்கா ஏதாச்சும் வாங்கிட்டு வரணுமான்னு கேட்டேன் இது சப்பாத்தி தான் சாப்பிட்ணுன்னு போல இருக்குது ஆனால் கோதுமை இல்லை கொஞ்சம் வாங்கிட்டு வரியா அப்படின்னாங்க சரி நான் ஒரு ஒம்பதரை மணிக்கு வந்தால் பரவாயில்ல ஆ பரவாயில்ல வா அப்படின்னாங்க சரி நானும் ஜாபெல்லாம் ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு எல்லாம் இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணிட்டு அப்போ தான் வீட்டுக்கு வந்தேன் சரி இவங்க வேறு கோதுமை கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை வாங்கிட்டு ஜெயந்தி வீட்டுக்கு வந்தேன் வீட்டுக்கு வந்ததும் காலிங் பில் அடித்தேன் காலி மலையாடிச்சு ஜெயந்தி வரவே இல்லை ஏன்னா வீட்டில் இருக்காங்க இல்லைன்னு தெரியலன்னு சொல்லிட்டு மொபைலுக்கு கால் பண்ணேன் மொபைல் கால் பண்ணதும் ஜெயந்தி சொன்னாங்க ஆ வந்துட்டியா இருப்பா நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இருக்கேன் வரேன்னு சொன்னாங்க நான் யோசித்தேன் என்னடா இந்த நேரத்தில் போயிட்டு இவங்க குளிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் வந்ததும் அவங்க டோரு ஓப்பன் பண்ணிவிட்டு நீ சோஃபாவில் இரு வரேன்னு சொல்லிவிட்டு அவங்க ரூமில் போயிட்டு அவங்க மேக்கப்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க நான் அப்போ தான் முதல் டைமு ஜெயந்தியை நல்லா பார்க்க ஆரம்பித்தேன் என்ன அது இந்த வயசுலேயும் இவ்வளோ அழகாக இருக்காங்க இப்போ தான் நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு மேக்கப்லாம் போட்டுகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன் ஒன்று ஜெயந்தி நான் பார்க்குறத நோட்டீஸ் பண்ணாங்க இருந்தாலும் எதுவும் கேட்கல வந்ததும் வயனண்டியா கோதுமை அப்படின்னாங்க ஆ வயட்டிம்மா இருந்தாங்கம்மா அப்படின்னேன் சரி நான் சப்பாத்தி சமைக்கிறேன் நீயும் சாப்பிடுறியாங்க இல்ல பரவாயில்ல வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்னு வீட்டில் போய் என்ன பண்ண போற அங்க போய் நீ தான பண்ண போற இங்கே இரு நானே பண்ணி தரேன்னாங்க சரின்னு சொல்லிட்டு நான் அவங்க வீட்டுல இருந்தேன் உடனே சமையல் இருக்கல போயிட்டு அந்த சப்பாத்தியை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க ஜெயந்தி உடனே என்னை கூப்பிட்டாங்க கொஞ்சம் வரியா கொஞ்சம் ஆனியன் டொமேட்டோலாம் கட் பண்ணி தரியா தக்காளி சட்னி செய்யலாம் அப்படின்னாங்க சரிம்மான்னு சொல்லிட்டு அவங்க கூடிய சமையலில் அவங்களுக்கு ஹெல்ப் இருந்தேன் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஜெயந்தியை பார்க்க பார்க்க இன்னும் ஆசை அதிகமாக தான் இருந்தது எப்படி சொல்கிறதுன்னும் எனக்கு தெரியாமல் இருந்தேன் உடனே ஜெயந்தி கேட்டாங்க என்ன ஜாப் ட்ரை பண்ணியா இல்லையான்னு கேட்டாங்க காலில் கொடுத்தா இன்டர்வியூ போயிட்டு வந்தேன் வேலையே எதுவும் சரியாக கிடைக்கல என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சரி வீடு அந்த ஜாப் கிடைக்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும் ஏன் கவலைப்படுறேன் அப்படின்னாங்க சரின்னு சொல்லிட்டு சமைச்சிட்டே இருக்கும்போது எனக்கு இவங்கள பார்த்துட்டே இருந்தேன் பார்த்ததும் எனக்கு ஆசை அதிகமாக தான் இருந்தது அதுக்கப்புறம் நான் கேட்டேன் ஜெயந்தி இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குதுன்னு கேட்டேன் அதோ அங்கே போ அங்கே என் ரூம் இருக்குல்ல என் ரூம்லேயே தான் இருக்குது நாங்கள் சரின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ஜெயந்தியை பற்றி நினச்சிகிட்டே இருந்தேன் என்னடா அது என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது ஒன்றும் தெரியலையே ஆசை வேறு அதிகமாகுன்னு சொல்லிட்டு நான் அங்கேயே தனிமையில் சந்தோஷமா இருக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன் ஒன்று ஜெயந்தி வந்து அந்த கிட்ட நின்னுட்டாங்க என்னடா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு என்ன அப்படின்னாங்க ஒன்றும் இல்லைன்னா வா சீக்கிரம் சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னாங்க சரி நான் வந்ததும் ஜெயந்தியனே பார்த்துட்டு இருந்தாங்க அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க மேலே எனக்கு ஆசையாக இருக்கு நான் உள்ள ஏதோ பண்ணிட்டு இருந்தேன்னு உடனே ஜெயந்தி கேட்டாங்க ஆமாம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம் அப்படின்னாங்க ஒன்றும் இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லு என்கிட்ட சொல்றதுக்கு என்ன அப்படின்னாங்க நான் ஒன்று சொன்னேன் இல்லை எனக்கு என்னன்னு தெரியல உங்களை பார்த்ததும் ஆசையாக இருக்குது அப்படின்னு ஒன்று சைலண்டா இருந்தாங்க ஜெயந்தி நான் ஒன்று யோசிச்சேன் இவங்க வந்து என் ஃப்ரெண்டுகளை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சே இருக்கும்போது ஜெயந்தி ஒன்று பேச ஆரம்பித்தாங்க எனக்கு ஒரு தான் என் வீட்டுக்கார இறந்து பத்து வருஷம் மேலே ஆகுது சந்தோஷன்றது எனக்கு கிடைக்கலாமல் இருக்குது பிரசாத் வீட்டில் இருக்கும்போது நான் அவங்க எந்த விஷயத்தையும் சொல்கிறதில்ல இப்போது நான் அவங்க கிட்டே சொல்கிறேன் எனக்கும் சில பெண்களை பார்த்தா அந்த மாதிரி இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் நம்ம ஏன் தனியாக இருக்கணும் சொல்லிட்டு எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னாங்க நான் ஒன்று கேட்டேன் சரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்களேன் உங்களுக்கு பிடித்த மாதிரி நான் இருக்கேன்ல அப்படின்னு உடனே ஜெயந்தி சரி முதல்ல சப்பாத்தி சாப்பிடுனாங்க சப்பாத்தி சாப்பிட்டுதோ அவங்களே வாசலில் போய் பார்த்தாங்க யாராச்சும் இருக்காங்களான்னு யாரும் வாசலில் இல்லை வந்துட்டும் கருவை லாக் பண்ணிட்டு வந்தாங்க என் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு சரி உனக்கு இப்போது என்னை பார்த்தா என்ன தோணுதுன்னாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் இருக்குது வேலை செய்யணும் போல தோணுது அப்படின்னு ஜெயந்தியும் சரின்னு சொன்னான் நம்மளும் இவ்வளோ நாள்தான் ஆசைய கட்டுப்படுத்திட்டு இருக்கிறது ஒரு சில சமயம் நம்ம ரொம்பவே இயங்கும் யாருக்கிட்டையாவது பேசலாமா யாருக்கிட்டா சந்தோஷமாக இருக்கலாமான்னு சொல்லிட்டு அதுவும் இந்த ஃப்ரெண்டோட அம்மாலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வயசில் கூட நல்லா இருப்பாங்க அவங்களுக்கு ஹஸ்பண்ட்லாம் இல்லாதப்போ என்ன ஆகுனா ரொம்பவே தனிமையாக ஃபீல் ஆகும் அந்த சந்தோஷத்தை நம்மக்கிட்ட அவங்க எதிர்பார்ப்பாங்க அந்த மாதிரி தான் நான் ஜெயந்தி கூடியும் சந்தோஷமாக இருக்கான்னு ஆரம்பித்தேன் நம்ம எந்த அளவுக்கு வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு நம்ம தான் இருக்கும் லைஃப் லாங்காக அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நினைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்ப்பாங்க இந்த மாதிரி ஜெயந்தியை வேலை செய்யும்போது ஜெயந்தி அப்பப்போ எனக்கு ஃபோனும் பண்ணுவாள் எப்படா மறுபடியும் வருவேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தடவை அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பித்தோம்னா லைஃப் லாங்காக அவங்க சந்தோஷத்தை எதிர்பார்ப்பாங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் பாய்